வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் எங்கள் காடு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் என்னென்ன போட்டிருக்கோம், என்னென்ன விளையுதுங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே அழிஞ்சிருக்கும் அது வந்து. அதனால் இலையை மட்டும் அப்படியே வெட்டி வெட்டி விற்றுருவோம். யாரும் ஊருக்கு கேட்டால் இல்லை வீட்டுக்கு நாங்கள் கேட்டாலும் அறுத்துக்கிடுவோம். இன்றைக்கி கூட எங்கள் வீட்டில் கறி விருந்து வச்சாங்க. இந்த வாழையெல்லாம் அறுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் சாப்பிட்றதுக்கு. அதனால் வாழை வந்து எல்லாமே யூஸ் ஆகும். வாழையில் இந்த அரிசி உள்ள குருத்தையும் விற்கலாம், வாழை இலையும் யூஸ் ஆகும். மேலே அந்த மாதிரி வாழைத்தாறு, அந்த மாதிரி வாழைத்தாறு வந்துச்சுன்னா வாழைப்பழமாகும், அதையும் விற்றுக்கலாம். அதனால் வாழை வந்து வேஸ்ட்டே ஆகாது. வாழை வந்து மேலேருந்து கீழே வர எல்லாமே யூஸ் ஆகும். வாழையில வந்து வாழை வந்து ரொம்ப பயனுள்ளது. அதனால் வாழை மட்டும் நாங்கள் எப்பயுமே போட்டுக்கிட்டே இருப்போம். எது போட்டாலும் போட்டாலும் வாழை போட்டுப்போம் நாங்கள். எப்படி இருக்கீங்க? சப்போட்டா மரம் எவ்வளோ பெருசாக இருக்குங்களா? சப்போட்டா நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க, இப்படி நேரில் பார்த்துருக்கீங்களா தெரியல. நாங்கள்லாம் வந்து இதை பறித்து தான் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் எல்லாமே வீட்டில் நிறையா இருக்குது. காயாக பிடுங்கி வச்சுருக்கோம். அரிசியில் வச்சா ஒரு 3 நாள் 4 நாளாக பழுத்துரும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்லாம். இந்த மாதிரி இன்னும் 2-3 மரம் வச்சுருக்கோம். அந்த அங்கிட்டு அங்கிட்டு இருக்குது. அங்கிட்டலாம் போக முடியாது. ஏன்னா
அதுவும் தெரியும் நண்பா.